நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் எல்லோருடைய வீட்டிலுமே மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கும். அப்படி மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க வைப்பதற்கு ஒரு சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். முக்கியமாக அந்த வீட்டின் குடும்ப தலைவிகள் பின்பற்றணும். ஏன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல பெண் என்பவள் மகாலட்சுமிக்கு நிகராக சொல்லப்படுவாங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்திருக்கு அப்படின்னா மகாலட்சுமியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுல குழந்தை பிறந்தா கூட பெண் குழந்தையாக இருந்தா மகாலட்சுமி பிறந்திருக்கா அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. அப்ப பெண் அப்படிங்கிறவங்க கடவுளை ஈர்க்கக்கூடிய சக்தி இயற்கையாகவே இருக்கக்கூடியது அப்படிங்கிறத முன்பே சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதை ஆண்கள் பின்பற்றக்கூடாதா, பெண்கள் தான் பின்பற்றணுமா அப்படிங்கிற வாதம் இல்லாம இப்ப சொல்லக்கூடிய விஷயங்களை பெண்கள் கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி மனம் குளிர்ந்து அந்த வீட்டுல நிரந்தரமாக குடியிருப்பார். மிகவும் எளிமையான வழிமுறைகள் தான், பின்பற்றி பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய வீட்டுல மாற்றங்கள் நடக்கும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் அறியாமல் செய்யக்கூடிய சில தவறுகளை நம்ம தவிர்க்கணும். இறை சிந்தனையுடன் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தி வந்தாலே மகாலட்சுமியின் அருளை நம்ம பெற முடியும். வீட்டில் உள்ளவர்களிடம் கோபப்பட்டு பேசுவது, சண்டை போட்டுக்கொண்டே இருப்பது, இதெல்லாம் தவிர்க்கணும். முக்கியமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ இல்ல அந்த வீட்டு பெண்மணிகளோ மிகவும் கவலையாகவும் கண்ணீருடனும் இருந்தால் மகாலட்சுமிக்கு விருப்பமே இருக்காது, அங்க தங்க மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் செல்வ வளத்துடன் மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நிறைந்திருக்க வேண்டும். இதற்கு நமது அன்றாட வாழ்க்கையில் சில எளிய விஷயங்களை செய்தாலே போதுமானது. வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையில் இருந்திருக்க கூடாது, வெளிச்சமாக இருக்கணும். எப்பொழுதுமே சில பேர் 6 மணி ஆனாலும், மாலை 6 மணி ஆனாலும் தீபம் ஏற்ற மாட்டாங்க, வெளியில விளக்கு போட மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம வீடு எப்பயுமே இருள் சூழ்ந்த நிலையில் இல்லாம வெளிச்சமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இல்ல நிறைய குப்பைகள் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறது, சுத்தம் இல்லாத இடத்தில் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. அதனால உங்க வீட்டுல குப்பைகள் சேர்ந்திருக்குன்னா அந்த குப்பைகளை டிஸ்போஸ் பண்றதுக்கு பாருங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு இடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. சிலர் எப்பயுமே சுத்தமா வச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் அதை சாதாரணமா நினைச்சிட்டு இருப்பீங்க. எங்க சுத்தமா இருக்கக்கூடிய இடம் இருக்கோ அங்க மகாலட்சுமி இருப்பாங்க. செல்வங்களுக்கு எல்லாம் அதிபதியாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். இந்த மகாலட்சுமி தாயார் காசு பணத்துக்கு மட்டுமே உரியவர் என்று ஒரு சிலர் நினைத்திருப்பாங்க. காசு பணத்துக்கு மட்டும் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. தனம், தானியம், சந்தானம் அப்படிங்கிற 16 வகையான செல்வங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி தான். மகாலட்சுமி வீட்டில் குடியிருக்க வேண்டும், அதுவும் நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும், குறைவில்லாத செல்வம் பெருக வேண்டும் என்று அனைவருக்கும் விருப்பமாக இருக்கும் இல்லையா? மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களை தினமும் நாம் வீட்டில் மறக்காமல் செய்து வந்தாலே, குறிப்பாக பெண்கள் கடைபிடித்து வந்தாலே அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மகாலட்சுமிக்கு என்னவெல்லாம் விருப்பமானது, எவையெல்லாம் செய்யக்கூடாது, காலை முதல் இரவு தூங்க செல்லும் வரை நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் எழுந்தவுடன் முதலில் நம்ம முகம், கை கால்களை எல்லாத்தையும் கழுவி சுத்தப்படுத்திட்டு முதல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பின்புற கதவை திறக்க வேண்டும். அதன் பின்புதான் முன்புற கதவை திறக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைல்ல பின்புற கதவுங்கிறது ஒரு சில வீட்டுல இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் கதவுகளை முதலில் திறந்த பிற்பாடு உங்களுடைய மெயின் கதவை நீங்க வந்து திறக்கலாம். வாசல் கதவை காலையில் திறக்கும் போது மனதார லக்ஷ்மி தேவி நம் வீட்டுக்குள் வருவதாக நீங்க வந்து இமேஜின் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரே வருக, கிரகலட்சுமி தாயாரே வருக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மகாலட்சுமியினுடைய உங்களுக்கு தெரிந்த நாமங்களை மகாலட்சுமியே வருகன்னு நீங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம். அல்லது கிரகலட்சுமியே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை வந்து சொல்லி உங்களுடைய நிலைவாசலினுடைய கதவை திறக்க வேண்டும். வாசல் தெளித்து மங்களகரமாக கோலம் போட வேண்டும். அபார்ட்மெண்ட்ல இருக்கும் பொழுது கோலம் போட முடியல அப்படின்னா கூட நீங்க வாசல்ல ஒரு ஈரத்துணி வச்சு, மஞ்சள்ல நனைத்த ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அங்க 2 தீபத்தை காலையில எழுந்த உடனே ஏற்றி வைத்து ஒரு வாசனையான பத்தியோ சாம்பிராணியோ பொருத்தி வைத்து மனசார எங்க வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரே நீங்க வர வேண்டும், எங்க வீட்டுல வந்து எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் இருக்கணும், அதுக்கு அருள் புரியணும்னு சொல்லிட்டு மானசீகமாக நீங்க பிரார்த்தனை வச்சுக்கலாம். வாசல்ல 2 தீபம் ஏற்றுவது மகாலட்சுமிக்கு மிகவும் இஷ்டமான ஒண்ணு. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. வீட்டுல ஒரு சின்ன செடி நாச்சியும் துளசி செடியை வாங்கி வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தினமும் தண்ணீர் விட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி மந்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம். அந்த துளசி மாடத்தின் முன்பு ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணலாம். பூஜை அறையில் நீங்க காலை நேரத்திலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஒரு சிலருடைய வீட்டுல மாலை நேரத்துல மட்டும் விளக்கேற்றுவாங்க, இன்னும் ஒரு சிலர் வீட்டுல வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. ஆனா இந்த பதிவை பார்த்த பிற்பாடு நீங்க தினமுமே காலையில் வந்து தீபம் உங்க பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் உங்ககிட்ட புதிய மலர்கள், உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷா மலர்கள் இருக்கு அப்படின்னா அதை தீபத்துக்கு மட்டுமாவது வைத்து நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் தீபத்திலேயே வந்து எல்லா தெய்வங்களும், உங்களுடைய குலதெய்வம் முதல் கொண்டு எல்லா தெய்வங்களும் காமாட்சி அம்மன் விளக்கில் குடிகொண்டு உள்ளதாக ஐதீகம். அதனால உங்க வீட்டுல நிறைய விளக்குகள் இருந்தாலும் சரி, இல்ல காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னாலும் சரி, உங்க வீட்டுல படங்களுக்கு பூ வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அவசரமா நாங்க வேலைக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள் கூட உங்க வீட்டுல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்குக்கு ஒரு பொட்டு வைத்து மட்டுமாவது வைத்து தீபமேற்றி காலை நேரத்துல வழிபாடு செய்வது வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்களை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சமையலறையை மிகவும் சுத்தபத்தமாக வைத்திருக்க வேண்டும். இரவு நீங்க படுக்க போவதற்கு முன்பு எச்சில் பாத்திரங்கள் இருக்கு, இல்ல அடுப்புல நிறைய அழுக்குகள் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு உங்க எச்சில் பாத்திரத்தை எல்லாம் கழுவி வைத்து விட்டு நீங்க வந்து படுக்க செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலரால வேலைக்கெல்லாம் போயிட்டு லேட்டா வந்து சமைக்கிறதே சிரமப்பட்டு சமைச்சிட்டு படுத்தா கூட அந்த பாத்திரம் கழுவக்கூடிய அந்த சிங்க்ல எச்சில் பாத்திரங்களை ஊற வைத்து விட்டு நீங்க தூங்குறதை விட அதை சும்மா நாச்சும் வாஷ் பண்ணி ஒரு டப்ல போட்டு எடுத்து வச்சுட்டு சிங்க்ல எந்த ஒரு அழுக்கு பாத்திரமும் இல்லாம வச்சுட்டு நீங்க படுக்கிறதுங்கிறது மகாலட்சுமி ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே சமயத்துல உங்க வீட்டுல நோய் நொடிகள் அண்டாமலும் இருக்கும். அன்னபூர்ணி தாயாரினுடைய படம் இருந்தால் சமையலறையில் வைத்து நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம வீட்டுல என்னைக்குமே அன்ன தரித்திரம் ஏற்படாமல் இருக்கும். அன்னபூர்ணிக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து சமைத்த சாதத்தில் சிறிது நெய் விட்டு அங்க வந்து நீங்க சுவாமிக்கு நெய்வேத்தியமா படைக்கிறது ரொம்ப விசேஷம். இதற்காக நீங்க மெனக்கெட்டு எந்த ஒரு பிரசாதமும் நீங்க செய்ய வேணாம். தினமும் நீங்க என்ன சமைக்கிறீங்களோ அதுல சிறிதளவு எடுத்து அதுல ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டு அன்னபூர்ணியோட படமோ விக்கிரகமோ நம்மளுடைய கிச்சன்ல வச்சிருக்கிறது அன்ன தரித்திரம் ஏற்படாமல் இருப்பதற்கு வழி செய்யும். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. மார்வாடிகள்லாம் இதை ரகசியமா வந்து பின்பற்றி இருக்கக்கூடிய ஒரு முறையை தான் இப்ப நான் சொல்ல போறேன். அதாவது அவங்க எப்பயுமே வந்து செல்வ செழிப்போடு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். அவங்க கிட்ட மட்டும் எப்படி வந்து இந்த மாதிரி செல்வம் சேருது அப்படிங்கிறதுல இது ஒரு சூட்சுமமான ஒரு முறையை அவங்க பின்பற்றுவாங்க. என்ன அப்படின்னா, காலை தினமும் எழுந்த உடனே அவங்க கிச்சன்ல சமைக்கக்கூடிய முதல் பொருள் என்னவா இருக்கும்னா பால் காய்ச்சுவாங்க. பால் காய்ச்சி அதை சூடா அவங்க என்ன கடவுளை வழிபாடு பண்றாங்களோ, முக்கியமா மகாலட்சுமி தாயாரை அதிகப்படியா வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு சுவாமிக்குன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த பிரசாத கிண்ணத்துல கொஞ்சம் சர்க்கரை போட்டு சூடான பால் ஊற்றி அதை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துதான் அவங்களுக்கான காஃபியோ டீயோ எடுத்துப்பாங்க. இதை அன்றாடம் தினமுமே பின்பற்றிட்டு வருவாங்க. அதனால அவங்களுடைய செல்வ வளம் என்னைக்குமே குறையாம இருக்கு. அதே போல மாலை நேரத்திலையும் நம்ம வீட்டுல தீபம் ஏற்றணும். மாலை நேரத்துல குளிச்சுட்டு தீபம் ஏற்றணுமா, கை கால் கழுவிட்டு தீபம் ஏற்றணுமா நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். உங்களால முடியும் அப்படின்னா மாலையும் ஒரு முறை குளித்து விட்டு தீபம் ஏற்றுவது விசேஷம். ஒரு சிலர் எங்களால குளிச்சுட்டு தீபம் ஏற்ற முடியாது, நாங்க காலையில இருந்து சுத்தமா தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருந்தா கை கால் முகம் இதெல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷா உங்களை முதல்ல அழகுபடுத்திட்டு அதன் பிறகு நிலைவாசலில் 2 விளக்கும், துளசி மாடம் இருந்தால் துளசி மாடத்திடம் ஒரு விளக்கும், உங்க பூஜை அறையில் வழக்கமா நீங்க ஏற்றக்கூடிய எல்லா விளக்குகளையும் ஏற்றி உங்ககிட்ட புதுசா பூ இருந்தா அதை வைத்து கடவுளுக்கு உங்களுக்கு தெரிந்த என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை நீங்க சொல்லலாம். முக்கியமா மகாலட்சுமியினுடைய கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, அதையும் மகாலட்சுமி அஷ்டகம் இதையும் காலையும் மாலையும் நம்ம சொல்வது. சொல்ல தெரியாதவங்க நம்ம போன்ல இப்ப கேட்க முடியும். அந்த போன்ல அதை டைப் பண்ணி அந்த பாட்டை வைத்து கேட்டு நம்ம கடவுளை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கனகதாரா சோஸ்திரமும் மகாலட்சுமி அஷ்டகமும். நம்ம வீட்டுல சமைக்கும் பொழுது சாதம் கருகாமல், குழம்பு கருகாமல் பாத்துக்கணும். அதே மாதிரி பாலை பொங்க விட்டு அதை கருக விட்டு அந்த கருகின வாடையும் வரக்கூடாது. இப்ப தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லிட்டோம். அந்த தீபத்தை நாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிற்பாடு அதை மலையேற்றணும். அந்த தீபத்துல இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் வந்து காலியாகி அந்த திரியே கருகி போய் அந்த திரி கருகின வாசம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காது. அதனால தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்க அந்த தீபத்தை ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து பூ வைத்து அதை மலையேற்றுவது அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷமான பலன் தரும். நம்ம வீட்டுல ஏற்றக்கூடிய விளக்கை வந்து மலையேற்றும் பொழுது ஒரு சிலர் வாய் வைத்து ஊதி விளக்க பெருசு பண்ணுவாங்க, அல்லது கைகளால் விசிறி விளக்க வந்து பெருசு பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. பூக்கள் கொண்டோ அல்லது ஒரு சொட்டு பால் கொண்டோ அல்லது திரி தூண்டிங்கிற கம்பி வந்து கடையில எல்லாம் கிடைக்குது, அதை வைத்து மெதுவாக வந்து அந்த திரியை உள்பக்கமாக இழுத்து விடணும். அல்லது பூக்கள் கொண்டு விளக்கை வந்து குளிர்விப்பது ரொம்ப சிறப்பானது. அதே போல மாலை நேரத்துல யார்கிட்டையும் கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ கொடுக்க கூடாது. அதே மாதிரி ஊசி இரும்பு பொருட்களை வந்து கடனாக மாலை நேரத்துல கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. மகாலட்சுமி தாயாரை நம் இல்லங்களில் நிரந்தரமாக குடியிருக்க வைக்க இப்ப சொன்ன இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றி பாருங்க. நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். எளிமையான வழிமுறைகள் தான், பெரிய கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இந்த எளிய வழிமுறைக்கே அம்பாளுடைய மனம் குளிருது அப்படின்னா இதை தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய பெரிய பூஜைகளுக்கான பலன்கள் எவ்வாறு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க யோசனை பண்ணிட்டு இந்த வழிமுறைகளை நீங்க பின்பற்றிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க இப்பதான் ஃபாலோ பண்ண போறீங்க, இல்ல ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. தாண்டி உங்களுக்கு வேற ஏதாச்சும் தகவல்கள் தெரிந்தாலும் கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதே நடக்கும். நன்றி, வணக்கம்.